Hello friends, welcome to A2K lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் சட்னி தான் பார்க்க போகிறோம். வெங்காயம் தக்காளி எப்பவும் போடுற மாதிரி தான், ஆனால் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் என்னோடய ஸ்டைலில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நீங்களும் இதை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு 4-5 பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தோலை உரித்து கழுவிட்டு நல்லா ஸ்லைஸாக ஒரு 4-5 வெங்காயம் பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தக்காளி எடுத்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா குட்டி குட்டியாக ஸ்லைஸாக கட் பண்ணால் தான் வதக்கிறப்போ ஈஸியாக வதக்கலாம். பெருசு பெருசாக போட்டால் வதக்கிறதுக்கு லேட்டாகும். அதே மாதிரி ஒரு 3 பல், நான் ரொம்ப பெரிய பல்லாக இருந்ததுனால ஒரு 3 பல் பூண்டு எடுத்திருக்கேன். சின்ன பல்லாக இருந்தால் ஒரு 6-7 பல் தோலை உரிச்சிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். பெரிய பல்லாக இருந்ததுனால தோலை உரிச்சிட்டு நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதே மாதிரி ஒரு துண்டு இஞ்சி அது கூட தோலை சீவிட்டு எடுத்துக்கணும். இல்லை தோலை சீவி கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா வதக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். இந்த அளவு இஞ்சி போதும். அதை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாயை நல்லா கழுவிட்டு சும்மா அப்படியே ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. போய் வதக்கலாம். இப்போ கடாயில் ஒரு 3-4 டீஸ்பூன் கடலெண்ணெய், அதில் கடலெண்ணெய் கொஞ்சம் கூட தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லா வதங்கும். 3-4 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிட்டு ஃபர்ஸ்ட்டு வெங்காயத்தையும் வரமிளகாயும் போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ஒரு 5 நிமிஷம் வதக்கினா போதும். ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் இல்லை ஹை ஃப்ளேம்லேயும் இல்லை, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை போட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வதக்கினா போதும். ரொம்ப கொழைய வதக்கக்கூடாது. வெங்காயம் வந்து ஒரு 10 நிமிஷம் வதக்கினா போதும். அதுக்கப்புறமா இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 6-7 வரமிளகா எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து இந்த மாதிரி வதக்கிட்டு இந்த அளவுக்கு வதங்கினா போதும்.
அதுக்கப்புறமா நறுக்கி வச்ச இஞ்சி பூண்டு ரெண்டையும் போட்டு வதக்கணும். அதுக்கப்புறமா அது கூட பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் இப்போ வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கணும். ரொம்ப குழைய வதக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஓரளவுக்கு வதக்கணும். ஒரு 80% தான் வதக்கணும். இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டோன்னா அந்த தக்காளி வெங்காயம்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கும் சீக்கிரம். அதுக்கப்புறமா லைட்டாக ஒரு 1/2 டீஸ்பூன் வரமிளகாத்தூள் அதை போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வதக்கிட்டு இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு நல்லா புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணுமே இதை கூட சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் வதக்கினா போதும், ரொம்ப வதக்கக்கூடாது. அந்த புதினா இதெல்லாம் தெரியணும் நல்லா, நம்ம அரைக்கும் போதே அதெல்லாம் தெரியணும். இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா இந்த பாருங்களா, இந்த அளவுக்கு வதக்கினா போதும். நல்லா ஆற வச்சுட்டு இப்போ மிக்ஸி கப்பில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் சட்னியை. ரொம்பவும் அதாவது ரொம்ப பைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் ஒரு 90% அரைச்சா போதும். அப்போ தான் சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 90% அரைச்சா போதும். அப்படியே இது அந்த திப்பி திப்பியாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, கொர கொரப்பாக கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும், அந்த மாதிரி அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தால் போதும், ரொம்ப பைன் பேஸ்ட்டாக இல்லாமல். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் சட்னியில் பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி அந்த இதோட பச்சை பச்சையாக அந்த இது வந்து தெரியும், குட்டி குட்டியாக தெரியும் நல்லா. அப்படி இருக்கும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்பெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. சும்மா அரைச்சிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். இட்லியோ தோசையோ சரி டேஸ்ட்டாக இருக்கும். பயங்கரமான ஆப்ட்டு அதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி தோசைக்கு சரியான டிஷ்ஷுங்க இது, சைட் டிஷ்ஷு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் கூட எப்படி வருமோன்னு நினச்சேன், ஆனால் பயங்கர டேஸ்ட்டு வேறு லெவலில் வந்துருந்தது. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அடிச்சிடுங்க. Thanks for வாட்சிங். அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள்.